என் பேர் கவிதா ஏஷியன். என் பேர் Kavitha Selvaraj, Asian gold medalist, Indian team captain. இப்போ வந்து ஒரு அவார்டியாக உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். இது என்னோட ரொம்ப நாள் கனவு, எனக்கு ஒரு அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி 4 இன்டர்நேஷ்னல் கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். அப்போ அர்ஜுனா அவார்டு போடுறதுக்காக போடல நான். அதனால ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி அர்ஜுனா அவார்டுக்கு நம்ம போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது எனக்கு கிடைச்சிருக்கு, நேஷ்னல் அவார்டு. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து ஸ்பெஷலான ஒரு அவார்டு. ஏன்னா வந்து இது வந்து ஒரு பிளேயராக அச்சீவ் பண்ணவங்க கண்டினியூஸாக இந்த ஃபீல்டில் வந்து அச்சீவ் பண்ணிக்கிட்டே கோச்சராகவும் இருக்கவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அவார்டு. இது வந்து யாருக்குமே அவ்வளோவா கிடைக்காது. எல்லாருக்கும் அர்ஜுன் அவார்டு வாங்குவாங்க, துரோணாச்சாரியர் அவார்டு வாங்குவாங்க, தயான் சந்த் அவார்டு நிறைய பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ஒரு பிளேயராக இருந்து அப்புறமா கண்டினியூஸாக அதே ஃபீல்டில் கோச்சராக இருக்கவங்களுக்கு தான் இது கிடைக்கும். அந்த அவார்டு எனக்கு கிடைச்சிருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து இதோட விட்டுறலாம என்னோட அச்சீவ்மெண்ட் எப்படி நல்லபடியாக முடிஞ்சதோ அதே மாதிரி நிறைய பிளேயர்ஸை உருவாக்கணும், இந்த தமிழகத்துக்கு நிறைய பிளேயர்ஸை உருவாக்கி கொடுக்கணும், இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் நிறைய பிளேயரை உருவாக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. இது வந்து எங்கள் கபடிக்கு சமர்ப்பிக்கிறேன், என்னோட கடவுளுக்கு சமர்ப்பிக்கிறேன், என்னோட ஃபேமிலிக்கு சமர்ப்பிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த அவார்டு வாங்கினது. என்னால் தமிழகத்துக்கு பெருமையை தேடி கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு.
இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க? இந்த விருது வாங்குனது எந்த மாதிரியான பெருமை உங்களுக்கு?
அதான் சார், இந்த விருது வாங்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து நம்ம போய் ஒரு நேஷ்னல் அவார்டு ஸ்போர்ட்ஸ்ல நம்ம வாங்குறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாதான் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. அது நம்ம வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப பெருமையா இது பண்றேன். எங்க கபடியில வந்து ரொம்ப 20 வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட அவார்டு வாங்கி. இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த அவார்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம எங்க கபடியில பார்த்துட்டீங்கன்னா விமன்ல ஃபர்ஸ்ட் தயான் சந்த் அவார்டி நான் தான் அப்படின்னும் போது, அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் பெருமையாகவும் இருக்கு.
குடியரசுத் தலைவரை நேர்ல மீட் பண்ணும் போதும், அவங்க கையால் அவார்ட் வாங்கும் போதும், இந்த கபடி போட்டியில நீங்க பண்ண கஷ்டங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க? இந்த மாதிரி டஃப்பான இந்த கபடி போட்டியில இருந்து இந்த ஃபீல்டுக்குள்ள நீங்க வந்தீங்க?
சின்ன வயசு 13 வயசுல இருந்து கபடி விளையாடிட்டு இருக்கேன். அப்பத்துல இருந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நிறைய கஷ்டங்கள், ஒவ்வொரு நாளும் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். 14 வயசுல எங்க அம்மாவை இழந்திருக்கேன். நிறைய ஃபேமிலியில நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா என்னோட ஃபீல்டே விட்டு நான் ஒதுங்கி இருந்திருக்கேன். இந்த மாதிரி திருப்பி கம் பேக் வந்து இந்த மாதிரி எனக்கு கடவுள் கொடுத்து ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து நான் இந்த அவார்டை வாங்கும்போது நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே மறந்து போயிருச்சு. இது என்னோட பல நாள் கனவு வந்து நிறைவேறிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்து வர பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி கபடியில இருக்கக்கூடிய பெண்கள்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வருங்கால பெண்களுக்கு நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, பெண்களால் வந்து எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளையாடும் போதே நான் சொல்லியிருக்கேன். நான் அதை நிரூபிச்சும் காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திருமணமான பெண்களும் திருப்பி வந்து நம்ம ஃபீல்டுக்குள்ளே இருந்து நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை நிரூபித்து காட்டியிருக்கேன். நான் அதுவே பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்கும்.
அரசுக்கு எந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க இந்த விளையாட்டுத்துறை?
விளையாட்டுத்துறை வந்து இப்போ நல்லா ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நல்லபடியாக மேலும் மேலும் நல்லபடியாக ஊக்குவிக்கணும், நிறைய பிளேயர்ஸை உருவாக்கணும், அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நிறைய கொடுக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசை.
முதல்வரையும் உதயநிதி ஸ்டாலினையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.